வார வாரம் ஒரு அரை டஜன்லேருந்து ஒரு டஜன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அல்லது சின்ன படங்கள்லாம் பார்த்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம செலவு பண்ணணுமா அப்படின்ற ஒரு விஷயம். சின்ன படங்கள் பெரிய படங்கள் தவிர பெரிய படங்கள் நம்ம எதிர்பார்த்து போகிறோம். அந்த படங்களே சம சமயத்தில் காலவாரி விட்டுருது. அப்புறம் சின்ன படங்கள் ஆர்டிஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மூன்றரை நாலு மணி நேரம் அதுக்கு செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு விமர்சனம் பேசி அந்த படம் நம்ம கடுப்பாக்கி சரி அதை அப்படியே தவிர்த்துடுவோம் அப்படின்னு அப்படி அப்படி தவிர்க்கும் போது சில நல்ல படங்கள்லாம் மிஸ் பண்ணிடுறீங்களே சாமி அப்படின்னு நமக்கு வந்து ஃபோன் கால்ஸ் அதுக்கப்புறம் வர ஃபீட்பேக் அந்த படத்தை பற்றி அப்புறம் விமர்சனங்கள்லாம் வந்து ஐயோ இந்த படத்தை அப்படி விட்டுட்டுமே அப்படின்னு. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் மாதிரியான படங்களுக்கு எடிட்டிங் செஞ்ச சதீஷ் அவர் ஃபோன் பண்ணி, சார் இந்த ஒண்டிமுனியும் நல்ல பாடணும்னு ஒரு படத்தை பார்த்துட்டிங்களா, விமர்சனம் பேசலையே அப்படின்னார். வந்து ஓகே நான் பார்த்துட்றேங்கன்னு சொல்லி பார்த்தேன். பார்த்த உடனே உண்மையிலேயே இந்த படத்துக்கு விமர்சனம் பேசி ஆகணுன்றதுக்காக ரொம்ப லேட்டாக பேசுகிறேன் நான் வந்து. ஒண்டிமுனியும் நல்ல பாடணும், ஓகே ஒண்டிமுனி ஒரு சாமி, நல்ல பாடன் ஒரு கேரக்டருடைய பேர் வந்து ஒரு ஃபீல் குட் படம். இது தவிர இந்த படத்தை வந்து சுகவனம் இயக்கியிருக்காரு. ரொம்ப ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் ரொம்ப நிறைவான ஒரு படமாக இருக்குது. வந்து முக்கியமாக இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னா, இந்த நல்ல பாடன் அவனுடைய மகன் வந்து கிணத்துல தவறி விழுந்துடுறான். விழுந்த உடனே ஒரு அப்பாவுக்கு ஒரு பதட்டம் வருங்களா, அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறாரு வந்து இந்த ஒண்டிமுனி கடவுள் குலசாமிக்கு வந்து கடா வெட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. வேண்ட உடனே அந்த பையன் படிச்சுக்கிறான். படிச்சோடனே ஒரு கடா வளர்க்குறாரு. கடாவும் வளருது, வேண்டுதலும் இருக்குது, அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் வறுமையும் இருக்குது, பசங்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அந்த ஒண்டிமுனி கோவிலுக்கு வந்து ரெண்டு பண்ணையார்கள் அவங்களுடைய ஈகோ பிரச்சனையால் திருவிழாவே பண்ண விடாமல் அவங்க வந்து அதை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கடாவும் வெட்டியாகணும், கோவிலுக்கு திருவிழாவும் நடந்தாகணும். இதுக்கிடையில் வந்து இந்த கதைக்குள்ள ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு வந்து இயக்குனர். போகிற போக்கில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த ரெண்டு பண்ணையாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த நிலங்களை வந்து எப்படியாவது கையகப்படுத்தணும், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து எப்பவுமே அடிமையாக வச்சுருக்கணும், அவங்கள வந்து வளர விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த கதை அப்படியே போகிற போக்கிலே போய்கிட்டே இருக்குது. வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பாடணும் அந்த கேரக்டரில் பரோட்டா முருகேசன். இந்த பரோட்டா முருகேசன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்களுக்கு யாருன்னா சூரி பரோட்டா காமெடியில் நடிச்சிருப்பார் இல்லைங்களா? அப்போ அந்த பரோட்டா சுட்டு சுட்டு போடுவார் பாருங்க ஒருத்தர், அவர் தான் வந்து சூப்பராக நடிச்சிருக்காருங்க, பிரமாதமாக நடிச்சிருக்காரு. வந்து ஒரு நல்ல பாடன் அப்படின்ற ஒரு கேரக்டரில் அருமையாக நடிச்சிருக்காரு. இன்னொருத்தர் வந்து விஜயன், அப்புறம் மொத்த ஆர்டிஸ்டுடைய பேர்லாம் எனக்கு சரியாக தெரில. ஓகே, குறிப்பாக இந்த நல்ல பாடன் நல்ல பாடனுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவர் அந்த வசனத்தை சொல்கிறது, குறிப்பாக வந்து ஒரு ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா எல்லா வித உணர்ச்சிகளையும் அந்த முகத்தில் அதை காட்டுற விதம், அந்த டைலாக் டெலிவரி சூப்பராக பண்ணியிருக்காப்புல. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சி அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு உதவி கேட்பார். வந்து உதவி கேட்பார். உதவி கேட்டவுடனே இவருடைய அந்த அந்த அறியாமை, அதை தாண்டி இவருடைய அந்த அணுகுமுறை, அப்புறமா இவர் வந்து ரொம்ப ஒரு விளிம்பு நிலையில் உள்ள ஒரு நபர் தானே அப்படின்ட்டு அந்த நபர் இருக்கிற வேலையெல்லாம் வாங்கிக்கிட்டு வாங்கி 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 அந்த உதவியை கடைசி வரைக்கும் செய்யாமல் ஒரு தனி பாத்திரத்தில் ஒரு ஒரே ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு கஞ்சியை குடிச்சு அமிச்சிடுவார். அந்த நேரம் அவர் பரோட்டா முருகேசனுடைய அந்த ரியாக்ஷன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. குறிப்பாக இந்த படம் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஓடுது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஒரு கதையை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கொண்டு போய் அதை கொண்டு முடிக்கிற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அது சூப்பர் வந்து. ஏன்னா இது இது ஒரு ஒரு சின்ன இதுவாக சொல்லிட்ட பிறகும் இதுக்கப்புறம் கதை கொண்டு போகிற விதம் வந்து சுகவனம் நீ மிக நீட்டாக பண்ணியிருக்கார் வந்து. அது சரி, படத்தில் மற்றபடி எந்த குறையும் இல்லைன்னா இந்த மாதிரியான படங்களுக்கு நீங்கள் ரொம்ப பூத கண்ணாடி வச்சு குறையெல்லாம் பார்த்து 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 சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை வந்து. இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து என்ன அவங்க பெரிய லாபத்தை சம்பாரிச்சிட்டு போகிறாங்க இந்த படம்லாம் எடுத்து வந்து. நிச்சயமாக வந்து இந்த படங்கள்லாம் வந்து ஓடிடியில் வாங்கலாம், சேட்டலைட் வாங்கலாம். ஏன்னா அப்படி அது மாதிரியான ஒரு டேபிள் ப்ராஃபிட்னு வாங்கல, அது ஓரளவுக்கு இந்த படத்துக்கு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் வந்து. ஏன்னா இங்கே திரையரங்கில் பார்க்காதவங்க ஓடிடியில் பார்த்தா அந்த படத்தை க கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. குறிப்பாக இந்த இந்த படத்துக்கு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எல்லாருமே அருமையாக நடிச்சிருந்தாங்க வந்து. அந்த பண்ணையாரில் தொடங்கி அப்புறமா வந்து முருகேசனில் ஆரம்பித்து விஜயனில், அப்புறம் இன்னும் கேரக்டரு, எல்லா கேரக்டரும் அவ்வளோ நேர்த்தியாக, வசனங்கள்லாம் வந்து ரொம்ப தெரிக்கிற மாதிரியான வசனங்களாக இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த நில அரசியல் பற்றி நிறைய படங்கள்லாம் பேசியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் கொஞ்சம் வந்து டீப்பாக கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஒரு ரொம்ப டீப்பாக சொன்னால் அது வேறு மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு தனம் வந்துருமா அப்படின்னு இதுவாகுது. குறிப்பாக வந்து எடிட்டிங் ரொம்ப கரெக்டான இடத்துல ரொம்ப நேர்த்தியாக எடிட்டிங் கட் பண்ண கட் பண்ணியிருக்காரு சதீஷ். எனக்கு வந்து இசை தான் வந்து கொஞ்சம் என்னென்னா, இசை பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி வாசிக்காமல் நிறைய இடங்களை மிஸ் பண்ணிட்டாரோ அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு தோணுது. திரும்ப சொல்கிறது தான் அது. ஆனால் பொதுவாக இந்த மாதிரியான படங்களுக்கு ரசிகர்கள் வந்து நீங்கள் பெருமளவில் ஆதரவு கொடுக்கலனா கூட நீங்கள் வந்து பார்க்கலாம் இல்லைங்களா வந்து. இப்போ நான் மிஸ் பண்ண மாதிரி தான், ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தான். இது டைட்டில் கூட ஒரு பெரிய மைனஸாக கூட இருக்கலாம் வந்து. OndimuniyumNallapadanum, அது என்ன அது ஒரு நல்ல பாடணும் அப்படின்னு அப்புறம் உள்ளே போன பிறகு தான் அது ஒரு கேரக்டரோட நேம்னு தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேக்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பாடனுக்கும் அந்த சின்ன பையனுக்குமான ஒரு கான்வர்சேஷன் ஒன்று இருக்கும். அது ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு சுகவனம். அதை சொல்ல வேணான்னு பார்க்குறேன் நான். மற்றபடி திரும்ப சொல்கிறது தான், இது ஒரு ஃபெஸ்டிவல் படமா, இது ஒரு கமர்ஷியல் படமா, இது ஒரு ஃபீல் குட் படமா, எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் வந்து. ஆனால் ஒரு நல்ல படம் அது. ஒருவேளை இந்த படத்துக்கு தலைப்பு வேறு விதமாக மாற்றி வச்சுருந்தாங்கன்னா ரசிகர்களுடைய அல்லது மக்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்குமோ திரையரங்கில் அப்படின்னு எனக்கு தோணுது வந்து. ஒருவேளை இந்த டைமில் இதை ரிலீஸ் பண்ணிட்டாங்களோ, பச்சை பச்சை பச்சைன்னு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படங்கள் இதில் ரிலீஸ் பண்ணிட்டாங்களோ, வேற ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. இன்றைக்கி ரிலீஸ் வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது தான், தியேட்டரில் போய் பாருங்கள் அவசியம் வந்து. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு நல்ல படத்துக்கு தியேட்டரில் பார்க்க முடியல அப்படின்றவங்க வந்து ஒரு ஓடிடி ஓடிடி பிஸ்னஸ் ஆச்சா என்னன்னு தெரியல வந்து ஓடிடியில் வந்ததுன்னா அந்த படத்தை அவசியம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.